எனக்கு வாகனம் சம்மந்தமாக எந்த அனுபவமும் இல்லை. ஒரு பைக் வந்து ஓடிட்டு ஓடிட்டு இருக்கும்போது இடையில நின்றால் கூட அது என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியாது. செய்வனுன்ட்டு தொடங்கிட்டு அதை இடையில விட்டால் நான் நாளைக்கு ஒன்றை நான் செய்ய போகிறேன்னு சொன்னாலும் இந்த சமுதாயம் நம்பாது. இவன் ஒரு விசரன், இரும்பு சம்பந்தமான நிறைய வேலைகள் செய்வேன், அதால் இதையும் செய்ய முடியுமென்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஆரம்பிக்கக்குள்ள அந்த சிடி ஒன் டூ ஃபைவ்ல இருக்கிற அதில் இருக்கிற பொருட்களையே இதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கணுமன்றதான் என்னுடைய முடிவாகவே இருந்தது. நான் இது எவ்வளோ முடிஞ்சன்றது நான் கால்குலேட் பண்ணலை. இது எவ்வளோ செலவாயிருக்குன்றது நான் இது வரைக்கும் கால்குலேட் பண்ணலை. ஏன்னு சொன்னால் ந நிறைய போயிட்டுது. ஏன்னு அது என்னுடைய மிஸ்டேக்கால் நிறைய போயிட்டுது. ஒரு தெரியாத விஷயத்தை செய்யும் போது நிறைய ஃபெயிலியர்ஸ், தோல்விகள் எல்லாம் அதில் வரும். அதால் அது எவ்வளோன்றது சொல்ல முடியலை என்னால். அது சொன்னாலும் கான்ட்ரவர்சி ஆகிடும். இவங்க என்னடா இதுக்கு எதுக்கடா இவ்வளோ செலவழிச்சான்ற மாதிரி முடிஞ்சிடும். இந்த விஷயத்தை என்ன நான் தான் பண்ணியிருக்கிறேன்ற கேள்விக்கு என்கிட்ட இருக்கிற பதில் இது நிறைய பேர் நிறைய இடங்கள்ல செஞ்சுருக்கிறாங்களா. ஆனால் யார் அவங்க வந்து அவங்க தங்களை வெளிக்காட்டாமல் இருக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை செய்ய இருக்கிறாங்க. இது த நான் பண்ணிட்டேன்றதுக்காக இதை நான் பெருமையாக நினைக்கலை.
ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்காக எந்த எல்லைக்கும் போவார் என கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு தந்தை தன்னுடைய மகனின் எதிர்காலத்திற்காக ஒரு வயதிலேயே ஒரு மோட்டார் சைக்கிளை மீளுருவாக்கி பல தடைகளை கடந்து வெற்றி ஈட்டியிருக்கின்றார். அவர் யார்? அவர் இந்த மோட்டார் சைக்கிளை மீளுருவாக்க செய்தது என அவரின் கனவு என்ன?
மோட்டார் சைக்கிள் என்பது பலருக்கு பிடித்தமான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக பழைய மோட்டார் வாகனத்தை பார்க்கிற போது அது எல்லோருக்கும் பிடித்த ஒரு விடயமாக இருக்கும். அப்படிப்பட்ட பழமையான ராயல் என்ஃபீல்ட் பைக்கை, அதாவது நூறு வருட பழமையான ராயல் என்ஃபீல்ட் பைக்கை ஒருவர் உருவாக்கி இருக்கின்றார், மீள உருவாக்கி இருக்கின்றார். அவர் தொடர்பாகத்தான் இன்றைய இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். குறிப்பாக சமீன் அவர்கள் தான் எங்களுடன் இன்றைய இந்த காணொலியில இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
நூறு வருட பழமையான இந்த ஒரு பைக்கை உருவாக்க வேண்டும் சொல்லி ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே சரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டு ராயல் என்ஃபீல்டில். அதுக்கு அது வாங்குறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ரூபா வேணும். தற்போதைய எங்களோட நிலைமையில அது வாங்குறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஒரு பைக் கொண்டை வாங்கி மோட்டிவேட் பண்ணி பார்ப்போம், இது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்றது எனக்கு தெரியாது. சரி, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பார்ப்போம்ன்ட்டு முயற்சி பண்ணினா தான் இந்த பைக்.
ஆனா இந்த பைக்கை உருவாக்கிக்க நிறைய காலம் எடுத்திருக்கும் தானே? அப்படியாக இந்த பைக்கை உருவாக்கிக்க கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் எடுத்திருக்கு?
இது வந்து மூன்று வருஷத்துக்கு முன்னமே நான் ஸ்டார்ட் பண்ணினது. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு மாதம் செய்வேன். பிறகு எனக்கு சில வேலைகள் நெருக்கடியால் அதை விட்டுருவேன். ஒரு நாலஞ்சு மாதம் அப்படியே இருக்கும். பிறகு திருப்பி தொடங்குவேன், பிறகு திருப்பி விடுவேன். அப்படி அப்படியே அது தொடர்ந்தே நடந்து கொண்டு இருந்தது. பிறகு மகன்ட பர்த்டே வருது, மகனுக்கு ஒரு கிஃப்டாக கொடுப்போம்ன்றதுக்காக ஒரு வ ஒரு மாதம் எஃபர்ட்டை போட்டு தான் செஞ்சேன். அது கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் நான். ஒரு மாதம் சரி முடிக்க வேணும், முடித்து இதை இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணணுன்றதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டேன், அவ்வளோதான்.
பொதுவாக வந்து ஏதாவது ஒரு தொழில்துறை தான் எங்களுக்கு அனுபவம் இருந்தால்தான் அந்த ஒரு விடயத்தை நாங்கள் செய்து முடிப்போம். அப்படி இருக்கிற போது இந்த வாகனங்கள் சம்பந்தமான உங்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த அனுபவம் இருக்கா? இல்லாட்டி நீங்கள் இதைத்தான் மு செய்யணும்னு சொல்லி வெளிக்கிட்டு தான் இந்த ஒரு வாகனத்தை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்களா?
எனக்கு வாகனம் சம்மந்தமாக எந்த அனுபவமும் இல்லை. ஒரு பைக் வந்து ஓடிட்டு ஓடிட்டு இருக்கும்போது இடையில நின்றால் கூட அது என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியாது. சரி, எனக்கு இது இப்படி ஒரு விஷயம் ஒன்று தேவைப்படுது, எனக்கு தேவைப்படுது, அதுக்கு அதுக்காக நான் தானே கஷ்டப்படணுன்றதுக்காக தான் சரி அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் தெரிஞ்சவங்களை கேட்டு செஞ்சு முடிக்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கையில் ஆரம்பித்தது தான் இது.
ராயல் என்ஃபீல்ட் பைக்கை மீளுருவாக்கி இருக்கக்கூடிய சமீந்த் அவர்கள்னு சொல்லித்தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் உங்களுடைய பின்புலம் தொடர்புல நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்காது. அது தொடர்பாக சொல்ல முடியுமா?
என்னுடைய பேர் வந்து சுந்தரலிங்கம் ஷமிந்த். எனக்கு ஷோர்ட் நேம் வந்து தமிழ். அநேகமாக தமிழ்ன்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரிய வரும். என்ன என்னுடைய ஊர் வந்து புத்தூர் கலைமதி. கலைமதி தான் என்னுடைய ஊர் வந்து. என்னுடைய தொழில் இரும்பு ஒட்டு தொழில், அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதோட நிறைய விவசாயம் சம்மந்தமாக நிறைய ஆயுதங்களை செய்கிறது, வேறு என்ன தொழில் சார்ந்தும் என்ன ஆயுதங்கள் தேவைப்பட்டாலும் அதை செஞ்சு கொடுக்கறது தான் என்னுடைய இதுவும் என்னுடைய அண்ணாக்களுடைய வேலையும்.
இப்போ நாங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஆரம்பத்தில் அந்த முயற்சிகளுக்கு கேலிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கும். ஆனாலும் அதை நாங்கள் செய்து அது ஒரு சாதனை படைத்து விட்டோம்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் எங்களை வந்து பாராட்டுவாங்க.
ம்.
அப்படி இருக்கிற போது இந்த ஒரு ராயல் என்ஃபீல்ட் பைக்கை உருவாக்குற போது பல விமர்சனங்களையும் கூட நீங்கள் சந்தித்திருப்பீர்கள் தானே? அப்படியாக நீங்கள் சந்தித்த விமர்சனங்கள் தொடர்பாக சொல்ல முடியுமா?
இருக்குது. அது இயற்கை, அது அதை ஒன்றும் பண்ண முடியாது. அது எல்லாட்ட லைஃப்லேயும் நடக்கிறதா, எந்த சு துறை சார்ந்தும் அப்படி அப்படியான விஷயங்கள் நடக்கிறது. இது மட்டும் இல்லை, வேறு வேறு துறைகளில் வேறு வேறு நிறைய சாதனைகளை நிறைய பேர் செஞ்சாலும் அப்படியான விமர்சனங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதையெல்லாம் நாம் கண்டுக்காமல் எங்களோட வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சில நேரங்கள்ல தோணி இருக்கா உங்களுக்கு, இல்ல இதை நான் விட்டுட்டு போலாமே, என்ன இது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி? ஏன்னா மூன்று வருடங்களா செஞ்சு கொண்டிருக்கிறீங்க தானே.
அப்படி எனக்கு சில டைமில் எனக்கு தோணினது, நான் அப்படி ஒரு ச இப்படி இதையெல்லாம் எதுக்கு பண்ணுவான்னு இதை பேசாமல் விட்டுட்டு மற்ற வேலையை பார்ப்போமெண்டெல்லாம் யோசிச்சிருக்கிறேன். இருந்தாலும் நான் உண்டை செய்வேன்னு தொடங்கிட்டு அதை இடையில விட்டால் நான் நாளைக்கு உண்டை நான் செய்ய போகிறேன்னு சொன்னாலும் இந்த சமுதாயம் நம்பாது. இவன் ஒரு விசரன், இப்படி தான் முதல்ல உண்டை ஆரம்பித்தான் இடையில விட்டுட்டு போனான், அதே மாதிரி தான் இதையும் முடிப்பான்ற ஒரு அந்த நிலைமைக்கு நான் வரக்கூடாதுன்றதுக்காக சரி இது எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இதை முடிப்போம்ன்றதுக்காக முடித்ததா.
உண்மையாவே நீங்க சொல்வது உண்மைதான். நாங்க ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்துட்டு இடையில விட்டுட்டு போனோம்னு சொன்னா அது இன்னும் எங்களை அடுத்த கட்டம் நோக்கி கொண்டு செல்லாதான். ஆனா நீங்க இந்த ஒரு பைக்கை உருவாக்குற போது உங்களுடைய குடும்பத்தாருடைய பங்களிப்பு என்பது நிச்சயமாக இருந்திருக்க கூடும். அப்படியான அவர்களுடைய ஆதரவு எப்படி இருந்தது?
இது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே எல்லாருக்குமே வீட்டில் சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் இப்படி ஒரு பைக் ஒன்று நான் செய்ய போகிறேன்னு சொல்ல, சரி பிரச்சனை இல்லை, நீ செய்கிறதா இருந்தால் செய், எங்களுக்கு இதால் எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ என்னன்னாலும் செய்யன்னு சொன்னாங்க.
இப்ப ஒரு துறை சார்ந்த ஒரு அனுபவம் இல்லைன்னு சொல்லி, இந்த துறை சார்ந்த அனுபவம் இல்லைன்னு சொல்லி சொல்லி இருக்கிறீங்க. அதாவது இந்த பைக் சம்பந்தமான விஷயங்கள். அப்படி இருக்கிற போது உங்களுடைய தொழில்துறைக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கு.
இல்லை, இதுக்கு நான் வந்து இரும் ஒட்டு தொழில் தான் செய்கிறது, வெல்டிங். அப்போ வெல்டிங் அண்டு பற்ற அந்த விவசாயம் சம்மந்தமாக ஆயுதங்கள் செஞ்சு கொடுக்கறது அந்த மாதிரி. எனக்கு இதில் இரும்பு சம்மந்தமான நிறைய வேலைகள் செய்வேன். அதால் இதையும் செய்ய முடியுமென்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணினான். அது இந்த அளவுக்கு வந்திருக்கு, அதுவே சந்தோஷம்.
பொதுவாகவே இந்த பழைய பைக்குக்கும் அஹ், தற்போது இருக்கக்கூடிய புதிய பைக்குக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்படி இருக்கிற போது நீங்க இந்த பழைய பைக்கை உருவாக்குற போது அஹ், சில நேரங்கள்ல அதை மீள கொண்டு வருகிற போது நிறைய அந்த மூலப்பொருட்கள் எல்லாம் எடுப்பது கடினமாக இருந்திருக்கு தானே.
ம்.
அப்படி இருக்கிற போது சிலதுக்கு வந்து நீங்க மாற்றீடாக புதிய விடயங்களை கண்டுபிடித்து பயன்படுத்தி இருப்பீர்கள். அப்படி இதுல இருக்கக்கூடிய இந்த மூலப்பொருட்களை நீங்க எப்படி பெற்றுக்கொண்டீங்க?
இல்லை, நான் இது வந்து ஆரம்பிக்கக்குள்ள அந்த சிடி ஒன் டு ஃபைவ்ல இருக்கிற அதில் இருக்கிற பொருட்களையே இதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கணுமன்றதான் என்னுடைய முடிவாகவே இருந்தது. நான் அப்படி தான் எல்லாமே செஞ்சேன். இதில் வேறு வந்து அந்த டேங்க் வந்து எங்களோட ஊர் காந்தர்வன் அண்ணா உண்டு. அவர் கராச்சி மெக்கானிக் தான் அவர். அப்போ நான் ஒரு அளவில் அங்கே போயக்குள்ளே என்னுடைய டேங்கில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது, அது மாற்ற வேண்டிய நிலைமை நிலைமை இருந்தது. அப்போ நான் சரின்னுட்டு இதுன்னா அவர் சொன்னார், என்னட்ட இப்படி ஒரு டேங்க் ஒன்று இருக்குது, தேவையாண்டா இடன்னு சொன்னார். அவர்கிட்ட அந்த டேங்கும் இந்த சிக்னல் லைட் நெட்டும் அந்த ஹெட் ஹெட் லைட் நெட்டெல்லாம் அவர் தான் தந்தார். அந்த சிக்னல் லைட்டில் சிக்னல் லைட் நெட்டு வந்து ஒன்று மிஸ் ஆகிட்டது. அவர் அதில் மூன்று தான் தந்தவர் என்னட்ட, அதில் ஒன்று மிஸ் ஆகிட்டது, அவர்கிட்ட இல்லை, அந்த மூன்று தான் அவர்கிட்ட இருந்தது. இந்த இந்த நாலு அதுக்கு நாலு தேவை. இப்போ அதுக்கு ஒன்று போடணுன்றதுக்காக நான் நிறைய இடத்துல தேடினா கிடைக்கல. கடைசியாக அந்த ஒன்றையும் நான் தான் செஞ்சேன். சரி, இந்த மூன்று வார இடத்துல இந்த ஒன்று இல்லாமல் இருந்தால் அது நல்லா இருக்கு நல்லா இருக்காதுன்றதுக்காக அந்த ஒன்றை நானே செஞ்சேன். நான் நான் செஞ்சு தான் இதில் அந்த நாலில் ஒன்று நான் செஞ்சது. மற்றது எல்லாமே இந்த சைலன்சர்ல இருந்து அந்த பேட்ரி கேஸ், இந்த சீட்டு, மெக்காட் எல்லாமே நானாக ஒரு நானாக செஞ்சது தான். வேறு யார்கிட்டையுமே நான் போகலை. இதில் நான் போய் இது வாங்கின ஒன்றுன்னா அந்த டேங்க் மட்டும்தான், வேறு எல்லாமே நானாக அதில் உருவாக்கினது தான்.
இந்த பைக்கை வந்து வாங்கணும்னு சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ஆகுது செலவாகும்னு சொல்லி. ஆனா நீங்க உருவாக்குற போதும் நிறைய பணம் வந்து செலவாகி இருக்கக்கூடும். ஆனால் இனி உருவாக்க போகின்ற போது நிச்சயமாக அது நீங்கள் ஆரம்பத்துல செலவழித்ததற்கும் மிக குறைவான ஒரு பெறுமதியை தான் கிடைக்கக்கூடியதாக இருக்கும், பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கிற போது எவ்வளவு பணம் செலவாகும் இப்படி ஒரு பைக்கை நீங்க புதிதாக இனி உருவாக்கணும்னு சொல்லி சொன்னா?
இனி உருவாக்குறதுன்னு சொன்னால் சரியான ஒரு சின்ன அமௌண்ட்டுக்குள்ளேயே முடிக்கலாம். எனக்கு ஸ்டார்ட்டில் இது எப்படி செய்கிறது, இதுக்கு எவ்வளோ முடியுமென்றெல்லாம் தெரியாது. இதில் நிறைய விஷயங்கள் எல்லாம் ஃபெயிலியர் ஆனது. நான் திருப்பி திருப்பி அதை சரி பண்ணுறதுக்கே எனக்கு நிறைய காசு செலவாயிட்டுது. இனி செய்கிறதுன்னு சொன்னால் இதிலேருந்து சரியான ஒரு சின்ன அமௌண்ட்டுக்குள்ளே இதை முடிக்கலாம். நான் இது எவ்வளோ முடிஞ்சன்றது நான் கால்குலேட் பண்ணலை. இது எவ்வளோ செலவாயிருக்குன்றது நான் இது வரைக்கும் கால்குலேட் பண்ணலை. ஏன்னு சொன்னால் ந நிறைய போயிட்டுது. ஏன்னு அது என்னுடைய மிஸ்டேக்கால் நிறைய போயிட்டுது. ஒரு தெரியாத விஷயத்தை செய்யும் போது நிறைய ஃபெயிலியர்ஸ், தோல்விகள் எல்லாம் அதில் வரும். அதால் அது எவ்வளோன்றது சொல்ல முடியலை என்னால். அது சொன்னாலும் கான்ட்ரவர்சி ஆகிடும், இவங்க என்னடா இதுக்கு எதுக்கடா இவ்வளோ செலவழிச்சான்ற மாதிரி முடிஞ்சிடும்.
பொதுவாகவே வந்து இந்த பைக்கை நீங்க உருவாக்குற போது சில விஷயங்கள் இல்லை எனக்கு இப்படிதான் வேணும் அப்படின்னு சொல்லி என்னன்னு சொல்லிச்சுன்னா இந்த பைக்கை வந்து நீங்க மட்டும் உருவாக்கினால் கூட ஏனையவர்களுடைய துணையும் உங்களுக்கு இருந்திருக்கும். இதை ஒரு பெயிண்ட் பண்றதாகட்டும் இல்லாட்டி வேற ஒரு விஷயங்களாகட்டும். இப்படி இருக்கும்போது இந்த விஷயம் நான் இதில் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைத்த விடயம் என்ன?
முக்கியமாக இதோட கலர் பெயிண்டர் சொன்னாங்க, அண்ணா இதுக்கு பச்சை அடித்தா நல்லா இருக்கும் அண்ணா, கெமா கலர் பச்சை அடித்தா நல்லா இருக்கும் அண்ணா, வேணுமென்னா அதை ஒருக்கா நாங்கள் ட்ரை பண்ணுவோமான்னு ட்ரை பண்ணுவோமான்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை எனக்கு பிளாக் கலர் தான், இப்படி தான் இந்த டிசைன் வரணும், இந்த லோகோ எல்லாம் இப்படி தான் வரணும், இது இதை மாறி வந்தால் அது பைக்கோட அந்த அழகையே குறைச்சிடும், அதால் இப்படி தான் வரணுமன்றது. அதில் அந்த விஷயத்தில் நான் ஒரு பிடிவாதத்தோடு இருந்தேன். இந்த இப்படி தான் இது வரணும், இந்த பெயிண்டிங் இப்படி தான் வரணுமெண்டா. அதுக்கேற்ற மாதிரி அந்த பெயிண்டர்ஸ் அவங்க சின்ன படிகள் தான், ஒரு சரியான வயசு குறைவு அவங்களுக்கு.
ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே தான் வருமென்று நினைக்கிறேன் நான். அவங்க தான் இதை பண்ணினது. ஆனால் நிறைய நான் பைக் செஞ்சதை விட இந்த பெயிண்ட் யாரா பண்ணினோன்றதை நிறைய பேர் கேட்டாங்க, யாரா இதுக்கு பெயிண்ட் அடித்தவனு. எனக்கு அது பெரிய ச சரியான சந்தோஷமாக இருந்தது. சரி, அந்த என்னுடைய பைக்கால் அந்த சின்ன பிடியில் அவங்க பாராட்டப்பட்டிருக்கிறாங்களேன்றது ஒரு சந்தோஷம் எனக்கு.
பொதுவாகவே வந்து இந்த பைக் சம்பந்தமாக பார்க்கிற போது வெளிநாடுகள்ல வந்து தான் அதனை உருவாக்குவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கேயும் நிறைய பேர் செய்தாலும் இதை நீங்க முதன் முதலாக செய்கின்ற போது அஹ், பாராட்டுகளும் கிடைத்திருக்கும் தானே. அப்படி கிடைக்கிற போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருந்தது? என்னன்னு சொல்லி சொன்னா நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த பைக்கை உருவாக்கி இருக்கிறீர்கள்.
நான் இது இப்போ இந்த விஷயத்தை செஞ்சதால் நிறைய பேர் என்ன பாராட்டினாங்க, தம்பி நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ இந்த மாதிரி செய்ய வேண்டாம். அதுவும் நான் யாருக்குமே இதை வெளிப்படுத்தலை, நான் இப்படி ஒரு விஷயம் ஒன்று செய்கிறேன்ன்றது யாருக்குமே தெரியாது. நான் வீட்டை வச்சு தான் இதை செஞ்சேன். ஆனால் அதால் திடீரென்று ஒரு விஷயத்தை நான் காட்டும்போது அதை சரியாக ஒரு அதிர்ச்சியாக பார்த்தாங்க. இவன் எப்போ இதை ஆரம்பித்தான், எப்போ இதை செஞ்சான்ன்றதே ஒரு அவங்களுக்குள்ள ஒரு கேள்வியாக இருந்தது அது. அப்போ அந்த விஷயமெல்லாம் நடந்தப்போ என்ன, நான் பர்த்டேக்கு மகனுக்கு கிஃப்டாக கொடுக்கக்குள்ள அங்கே வந்தவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு சந்தோஷமாக இருந்தது. இவன் என்னண்டு இது இப்படி செஞ்சவன், எங்கே வச்சு செஞ்சவன்ன்றதே தெரியாது. அந்த பாராட்டுகளை நான் உண்மையிலே அது எனக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான். அதே மாதிரி இது இந்த விஷயத்தை நான் தான் பண்ணியிருக்கிறேன்ற கேள்விக்கு என்கிட்ட இருக்கிற பதில் இது நிறைய பேர் நிறைய இடங்கள்ல செஞ்சுருக்கிறாங்களா. ஆனால் யார் அவங்க வந்து அவங்க தங்களை வெளிக்காட்டாமல் இருக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை செய்ய இருக்கிறாங்க. இது த நான் பண்ணிட்டேன்றதுக்காக இதை நான் பெருமையாக நினைக்கலை, இதை ஒரு ஊக்குவிப்பாக தான் நான் பார்க்குறேன். ஒரு விஷயத்தை அவன் செஞ்சு வெளிப்படுத்தியிருக்கிறான். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இதை செஞ்சு வெளிப்படுத்தணும். அப்படி வெளியில் நாங்கள் இப்படி ஒரு டேலண்டாக நாக்கலன்றதை அவங்க காட்டணுமன்றதான் என்னுடைய ஆசை.
பொதுவாக வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்குமான திறமைகள் இருக்கும். அது ஏதாவது ஒரு வகையில சாதனைகளை படைப்பதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்பதால் உங்களுடைய இந்த கருத்துக்களினூடாக அறிய முடிகிறது. அதே நேரத்துல அஹ், உங்களுடைய அடுத்த கட்ட இலக்கு என்னவாக இருக்கிறது?
எனக்கு இன்னொரு பெரிய ஆசை ஒன்று இருக்குது. அதை நான் இதில் சொல்ல விரும்பலை. நான் அதை செஞ்சு அதை ஃபைனல் பண்ணிவிட்டு நான் வெளி உலகத்துக்கு அதை நான் காட்ட விரும்புகிறேன். இப்போதைக்கு அதுதான் என்கிட்ட பதில்.
அஹ் உண்மையாகவே நீங்கள் விரும்பக்கூடிய அந்த ஒரு விடயத்தை, அந்த ஒரு இலக்கை அஹ், அடைவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே நேரத்துல அஹ், மகன் தொடர்புல நீங்க கூறுங்க. என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு தந்தையாக உங்களுடைய மகனுக்காக இந்த ஒரு பைக்கை வந்து உருவாக்கி இருக்கின்றீர்கள் தானே. அப்படி இருக்கிற போது அவர் தொடர்பாக சொல்லுங்க.
என்னுடைய ப மகனுக்கு வந்து பைக்குண்டா ஒரு ஆசை ஒன்று இருக்குது. நான் அவரை பைக்கில் ஏற்றிட்டு போகும்போதெல்லாம் நிறைய சந்தோஷப்படுவான். அவனை பைக்கில் ஏற்றிட்டு போகக்குள்ளே ஒரு அவன்கிட்ட ஒரு அவனை பயங்கரமாக சந்தோஷப்படுவான். அது எனக்கு பிடிக்கும் அவனுடைய சந்தோஷம். இவன் நான் பைக்கில் ஏற்றுறதால இவ்வளோ சந்தோஷப்படுறான், சரி அவனுக்குன்றே ஒரு பைக் கொண்ட உருவாக்குவோம், அவனுக்கு பர்த்டேக்கு கிஃப்டாக கொடுப்போம்ன்றது தான் இதோட நோக்கம் வந்து. அவனுக்கு இந்த அவனுக்கு இப்போ ஒரு வயசு தான், அவனுக்கு இது சம்மந்தமாக அவனுக்கு விளங்கவும் மாட்டுது, அப்பா எதுக்கு இதை செஞ்சார் ஏன் செஞ்சாருன்னா. ஆனால் அவனுக்கு ஒரு கட்டம் ஒன்று வரும், அவன் அதை புரிஞ்சு கொள்கிற கட்டம். அப்போ அப்பா எனக்கா என்ன செஞ்சீங்க நீங்கன்னு கேட்கக்குள்ள நான் பெருமையாக சொல்லுவேன், நான் உனக்கு ஒரு வயசுலேயே பைக் செஞ்சு தந்தோன்டா, அதுக்காக தான் இதை செஞ்சேன்.
இந்த ராயல் என்ஃபீல்டு பைக்கை மீளுருவாக்கப்படுகிற போது பல பேருடைய உதவி உங்களுக்கு கிடைத்திருக்கும். அவர்கள் தொடர்புடைய நீங்கள் சொல்லலாம்.
கண்டிப்பாக அதுக்கு நிறைய பேர் எனக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. சின்ன சின்ன உதவின்னாலும் அதுவும் ஒரு உதவி தான். நான் அவங்களோட பேரை சொல்ல ஆசைப்பட்றேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த பைக் வந்து எனக்கு வாங்கி தந்தது வந்து என்னுடைய அண்ணா வந்து சித்தின மகன் கரண் அண்ணான்றவர். அதோட எனக்கு இதில் சி சில பார்ட்ஸுகள் தந்து உதவி செஞ்சது வந்து காந்தரூபன், மெக்கானிக் முக்கியமாக தாசண்ணா. இது நான் சில இது ஒரு சரியான ஒரு பைக்கை வந்து அப் ஒரு ப கம்பெனியிலேருந்து வர பைக்கை செய்கிறதுக்கும் உண்ட முடிவை பண்ணி செய்கிறதுக்கும் சரியான கஷ்டம். ஆனால் இதில் நிறைய நிறைய பிரச்சனைகள், நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் இதில் கஷ்டமான விஷயங்கள் இருந்தது. ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் ஆசைப்படுறான் இதை செய்யணுன்றதுக்காகவே எனக்கு சரியாக கஷ்டப்பட்டு இந்த பைக்கை முடித்து தந்தது வந்து தாசண்ணா. அவருக்கும் இந்த இடத்த நான் நன்றியை சொல்ல ஆசைப்படுறேன்.
பொதுவாகவே வந்து நிறைய விடயங்கள்ல ஒவ்வொருத்தரும் சாதனைகளை படைத்து கொண்டிருக்கிற தருணத்துல ராயல் என்ஃபீல்டு இந்த பைக்கை வந்து மீளுருவாக்கணும் செய்யணும்னு சொல்லி உங்களுக்கான ஒரு ஆர்வம் வந்திருக்கும். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர் தொடர்புல சொல்ல முடியுமா? என்னன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு தூண்டுதலாக இருந்திருப்பார், இதை நீ செய் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக அது எனக்கு நான் இந்த அளவுக்கு இதை உருவாக்குறதுக்கு காரணமே என்னுடைய ரெண்டு அண்ணாவும் தான். அவங்கள் தான் எனக்கு தொழிலெல்லாம் சொ சொல்லி தந்தது. நிறைய விஷயங்களை அவங்கள்ட்ட இருந்து தான் நான் கற்றுக்கொண்டது. நான் என்ன என்ன இதை விட எவ்வளோ விஷயங்களை செஞ்சாலும் அவ்வளோ பெருமையும் புகழும் அது அவங்களுக்குரியது தான். இந்த இடத்துல நான் அவங்களுக்கும் பெரிய நன்றியை சொல்ல ஆசைப்படுறேன். எனக்கு என்னோடய அப்பா அம்மா இதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணினவங்க. சரியான ஆதரவு எனக்கு அவங்கள்ட்ட இருந்து கிடைச்சது. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் இந்த இடத்துல சொல்ல ஆசைப்பட்றேன். இதை தவிர என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய ஒய்ஃப், ஒய்ஃபோட ஃபேமிலி, என்னுடைய ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து தான் இதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணினவங்க. ஆனால் இந்த இடத்துல அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. அதோடு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக என்னுடைய நண்பர்கள், நான் இர நான் இரவில் இருந்து செய்யும் போதெல்லாம் என்னோட வந்து பக்கத்தில் இருப்பாங்க. வேறு நான் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பேரை மிஸ் பண்ணியிருப்பேன். எல்லாருக்குமே நன்றி. இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல ஆசைப்பட்றேன்.
இவ்வளவு நேரமும் தங்களுடைய அனுபவ பகிர்வினூடாக பல விடயங்களை சொல்லி இருக்கக்கூடிய சமீந்த் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கும் வரை தயாரிப்பாளர் சகிராஜுடன் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன். நன்றி.